ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டிலேருந்து அம்மா என்னெல்லாம் நமக்கு வந்துட்டு சென்னைக்கு கொண்டு கொடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பெரிய தர்பூசணியை பார்த்துடலாம். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு தர்பூசணினா ரொம்ப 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 ஃபேவரெட்டு. ஸோ அதனால் ரெண்டு பெரிய தர்பூசணி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பைக்குள்ள அம்மா என்னெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நிறைய கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு சந்தை போடுவாங்க. ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் அம்மா வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. எப்படி இது ஒரு ஒரு வாரத்துக்கு தேரும் போல். அதில் வந்துட்டு இந்த புடலங்காய் வந்துட்டு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அது ஒரு நாலு இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு எங்கள் மரத்தில் மாங்காய் அறுத்துட்டு வந்தோம் இல்லையா, ஸோ அதனால் வந்துட்டு சும்மா ஒரு நாலு மாங்காய் போல் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க குழம்புல போட்டு செய்யறதுக்காக. அதுக்கப்புறம் வந்துட்டு அக்ஷுக்குட்டி அந்த மாங்காய் வச்சுட்டு என்னெல்லாம் சேட்டை பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அப்புறம் வந்துட்டு முருங்கைக்காய் பாருங்கள், அம்மா வந்துட்டு எனக்கு வேலை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க, பொரியல் பண்ணி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப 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 ஃபேவரட் எனக்கு வெண்டைக்காய். அப்புறம் கீரை, அம்மா பாருங்கள் நான் எவ்வளோ கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு கரெக்டாக எனக்கு கீரை ஆஞ்சி கொடுத்து அனுப்பிட்டாங்க. ஜஸ்ட்டு நான் அதை அலசி மட்டும் செய்ய வேண்டிய வேலை தான். பாருங்கள் என்னெல்லாம் ஈஸியாக அம்மா பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு. அப்புறம் வந்துட்டு லெமன் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. இது வந்துட்டு வேறு ஒருத்தவங்க மரத்துலேருந்து அறுத்துட்டு வந்தது தான். அம்மா கேஷுக்கு தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு கேரட், அப்பா இவ்வளோ கேரட்டு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அப்போ டெய்லி இனிமேல் கேரட் பொரியல் தான் போல் எங்கள் வீட்டில். அக்ஷுக்குட்டியும் நடுவில் நடுவில் பயங்கரமாக சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க நான் எடுத்து காமிக்கும்போது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்துட்டு உஜாலா கத்திரிக்காய் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த உஜாலா கத்திரிக்காயிலலாம் வந்துட்டு எண்ணெய் கத்திரிக்காய் அதெல்லாம் செஞ்சால் செம்மையாக இருக்கும். அப்புறம் இதுவும் எங்கள் மரத்துலேருந்து அறுத்துட்டு வந்த மாங்காய் தான். எங்கள் மரத்தில் வந்துட்டு மூணு வெரைட்டியஸ் மாங்காய் இருக்கும். சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு மாங்காவும். ஒரு மாங்காய் புளிக்கும், ஒரு மாங்காய் தித்திக்கும், இன்னொரு மாங்காய் கொஞ்சம் லைட்டாக புளிக்கும். அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஆக்சுவலி வந்துட்டு உருளைக்கிழங்குலாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பீட்ரூட் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. எனக்கு பீட்ரூட் சுத்தமாக பிடிக்காது, பட் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பீட்ரூட் மட்டும் எப்படி நிறைய கொடுத்து அனுப்பியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். இன்னும் அடியில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் பீட்ரூட்டு. ஸோ வந்துட்டு யாருக்கெல்லாம் என்ன மாதிரியே பீட்ரூட் பிடிக்காதுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு எங்கள் மரத்துலேருந்து இளநீ தேங்காய்லாம் வந்துட்டு அறுத்துட்டு வந்தாங்க. என்ன ரேட்டு விற்குதப்பா சென்னையில், கிலோ கணக்கில் விற்கிறாங்க இந்த தேங்காயை. அதுவும் எடை போட்டு விற்கிறாங்க. அதுதான் எனக்கு கடுப்பே. ஒரு தேங்காய் வாங்க போனால் ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னாங்க. மனசே வரமாட்டேங்குதுங்க. அதனாலே என்னவோ தெரியல, தேங்காய் யூஸ் பண்ணி அதிகமாக நான் எந்த சட்னியும் செய்யறதில்ல. அதனால் ஊர்லேருந்து இந்த தடவை அம்மா கொடுத்து அனுப்பிட்டாங்க. இனிமேல் தேங்காய் சட்னி நம்ம வீட்டில் நிறைய செய்வோம். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவரைக்காய் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் பீட்ரூட் தான் எடுத்தேன். அக்ஷுக்குட்டி வேறு அப்படியே லைட்டாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு விளையாட காட்டுறதுக்காக மாங்காய் அதெல்லாம் வந்து கொடுத்து நானுமே விளையாட காட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு லெமன்லாம் கொடுத்து அவங்களுக்கு விளையாட காட்டிகிட்டு இருந்தேன். அவங்களுமே வந்துட்டு ஜாலியாக வந்துட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. டான்ஸ் பார்த்தீங்களா எப்படி சூப்பராக ஆடுறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் வந்து ஆனியன் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க அம்மா.
ஆக்சுவலி வந்துட்டு இந்த ஆனியன்லாம் வந்துட்டு ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. இங்கெல்லாம் அந்த அளவுக்கு வாங்க முடியல. அவங்க அவ்வளோ சூப்பராக அம்மா எல்லாமே எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. அவ்வளோதாங்க இந்த பையில எல்லாமே இருந்தது உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காமிச்சிட்டேன். ஸோ வந்துட்டு உங்களுக்கும் இந்த மாதிரி அம்மாலாம் ஊருக்கு போனால் இந்த மாதிரியெல்லாம் வெஜிடபிள்ஸ் அப்படிலாம் கொடுப்பாங்களா, என்னெல்லாம் உங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா மெயினாக ஒன்று கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அதை வந்து காட்டணும் அப்படின்றது வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஏன்னா இப்போ நான் காட்டுற இந்த ஒரு பொருள் வந்து முழுக்க முழுக்க எங்களோட செடியிலேருந்து நானும் எங்கள் அம்மாவும் பறிச்சது தான். அவ்வளோ ஒரு சூப்பரான தக்காளி, நாட்டு தக்காளி, அதுவும் செடியிலேயே பறித்தோம். இதை பறிக்கும்போது நான் வீடியோ எடுக்கலாம் தாங்க நினச்சேன். பட் ஆனால் என்னோடய தம்பி என்னோடய மொபைலை கொண்டு போயிருந்தாங்க. ஸோ அதனால் அப்போதைக்கு என்கிட்ட மொபைல் இருந்தால் இல்லை. ஸோ அதனால தான் வந்துட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அம்மா வந்துட்டு இந்த தக்காளியில் குழம்பு செஞ்சு பாரு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், செடியிலேருந்து கட் பண்ணது அப்படியே தெரியுது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொன்றும் கொஞ்சம் காயாக இருந்துச்சு. ஆனால் போக போக பழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அவ்வளோதாங்க அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த பொருள் இவ்வளோ தான். ஸோ வந்துட்டு பார்த்துக்கோங்க இன்னொரு வாட்டி இவ்வளோ தான் நான் கொண்டு வந்திருந்தேன். ஆக்சுவலி இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஒன் வீக் நம்ம கடைக்கு போக வேண்டிய வேலையே இருக்காதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. எல்லாமே வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே. அக்ஷுக்குடி பாப்பாவும் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு தக்காளினா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சும்மாவே வந்துட்டு தக்காளினா அவங்க எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. ஊர்லேருந்து நான் கொண்டு வந்தபோதே ஃபஸ்ட்டே தக்காளியை வந்துட்டு நசுங்கிடும்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக அந்த கண்டெய்னரில் போட்டுட்டேன். ஸோ அதனால ஒன்றும் தப்பு கிடையாது, அவங்க தக்காளி எடுத்து சாப்பிட்டாலும் டஸ்ட்டும் இருக்காது. அப்புறம் சரி ஒவ்வொன்றா எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்துட்டு எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். இதாங்க எங்களோட ஃப்ரிட்ஜு. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் அதையுமே கமெண்ட்டில் சொல்லிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு அதையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு இந்த தேங்காய் அப்புறம் வந்துட்டு ஒரு சில வெங்காயம் பீட்ரூட் இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது இல்லையா? ஸோ அதெல்லாமே அந்த பைக்குள்ளேயே நான் வச்சுட்டேன். மற்றபடி வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் அக்ஷுக்குட்டியோடு வந்துட்டு பயங்கரமாக விளையாடிட்டு இருந்தேன். அக்ஷுக்குட்டியோ அந்த வாட்டர் மெலனை தள்ளி தள்ளி பயங்கரமாக விளையாடிட்டு ஒரே சிரிப்பு தான் சாருக்கு. இந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தைங்களோடலாம் உங்களுக்கு விளையாடும் போது எவ்வளோ ஜாலியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவும் அக்ஷுக்குட்டி சின்ன சின்ன சாட்டெல்லாம் பண்ணுவாங்க, ரொம்ப பார்க்கவே க்யூட்டாக இருக்கும். அவனை பார்த்து பார்த்தே எனக்கு அந்த டேவே வந்துட்டு ரொம்ப நல்லா போயிடும். அப்புறம் ரொம்ப ஜாலியாக கிளாப் பண்ணிகிட்டே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு அக்ஷுக்குட்டிக்கு வந்துட்டு லெமன் பிடிக்கும்ட்டு கொடுத்தேன். சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.